Hare Krishna.
Yudhishthira Maharaja கிருஷ்ணர்கிட்ட தான் வந்து இந்த கதையை கேட்குறார். புகழ்ந்து கேட்குறார் கிருஷ்ணரை. முதல் எப்படி புகழறார் அப்படின்னா, எல்லா பிரம்மாண்டங்களுக்கும் தலைவனான நீ, 4 விதமான உயிரினங்களுக்கும் தலைவனான நீ. அது என்னது 4 விதமான உயிரினங்கள்னா, முட்டையிலேருந்து வர உயிரினம், கர்ப்பப்பையிலேருந்து வர உயிரினம், வியர்வையிலேருந்து வர உயிரினம், விதைகள்லேருந்து வர உயிரினம். இது மாதிரி 4 விதமான உயிரினங்களுக்கும் தலைவனான நீ எனக்கு இந்த ஜெயா ஏகாதசியோட மகத்துவத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு. கிருஷ்ணர் சொல்கிறார், இந்திரதேவன் அவனுக்கு சொந்தமான நந்தன வனத்தில் இசை கேட்டு ரசிச்சுன்னு இருக்கும்போது நடந்த கதை தான் இந்த ஜெயா ஏகாதசியோட கதை. கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, சித்திரசேனன்னு ஒருத்தன் இருந்தான். அவர் யாருன்னா வந்து கந்தர்வர்களுக்கு தலைவன். கந்தர்வர்கள்லாம் யாருன்னா பாட்டு பாடுறவங்க, இசை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பேர் கந்தர்வர்கள். சித்திரசேனன் தான் வந்து அந்த இசைக்குழுவுக்கு தலைவன். சித்திரசேனனுக்கு ஒரு பையன் இருந்தான், மால்யவன். ரொம்ப ரொம்ப பார்க்கவ அழகாக இருந்தான். அப்புறம் அங்கே நர்த்தனம் ஆடுறதுக்கு வந்தவ பேர் புஷ்பவதி. நிறைய பேர் நர்த்தனம் ஆடினாங்க. அதில் வந்து ஒரு அப்சரா இருந்தால், இன்னும் ரொம்ப அழகாக இருந்தால், அவள் பேர் வந்து புஷ்பவதி. இந்த மால்யவனும் புஷ்பவதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வந்து மயங்கின்னு இருந்தாங்க. அவங்களோட அழகை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்திரதேவனுக்கு வந்து இசையில் ஸ்ருதி தப்ப ஆரம்பித்தோன்னே கோவம் வந்துடுது. கோவம் வந்தோன்னே அவருக்கு புரிஞ்சிருது என்ன நடந்துட்டுருக்குன்னு புரிஞ்சு சாபம் விடுறார். இது மாதிரி நீ வந்து கீழே போ, பூலோகத்தில் இமாலய மலையில் பிசாசா அலையணும்னு சொல்லி சாபம் விடுறார். சாபம் விட்ட கையோட அவங்க 2 பேரும் கீழே வந்து விழுந்துடுறாங்க தொம்முன்னு. இமாலய மலையில் பிசாசா அலைஞ்சின்னு இருக்காங்க. பயங்கரமாக பனி பொழியிறது, குளிரில் பல்லெல்லாம் நடுங்கிறது, ரோமங்கள்லாம் அப்படியே எழும்பி நிற்கிறது, பசிக்கிறது, சாப்பிட முடியல, தாகமாக இருக்குது, தண்ணி குடிக்க முடியல. இப்படி வந்து ஒரு கஷ்டமான பிசாசு உடம்போடு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அரச மரத்துக்கடியில் 2 பேரும் பேசின்னு இருக்காங்க, இப்படி புலம்பின்னு இருக்காங்க. மால்யவன் சொல்கிறான், நரகத்தை விட நமக்கு இருக்கிற இந்த கொடுமை வந்து இன்னும் பயங்கரமாக இருக்குது. நம்ம பண்ண ஒரு சின்ன தப்புனால இந்திரதேவன் வந்து இப்படி சபிச்சிட்டான்னு சொல்லி புலம்பின்னு இருக்கும்போது இரவு நேரம் வந்தாச்சு. இரவு நேரத்தில் இன்னும் குளிர் பயங்கரமாக இருக்குது. அதனால் இரவு குளிர்னால அவங்களால தூங்க முடியல. அவங்க சாப்பிடலை, தாகத்தை தீர்த்துக்கலை, எதுவும் கிடைக்கல அவங்களுக்கு, தூங்கவும் முடியல. பொழுது விடிஞ்சோன்னா துவாதசி, ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி. துவாதசி அன்னைக்கு அவங்க பிசாசு சரீரெல்லாம் போய் திவ்ய சரீரம் அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்களே அறியாமல் இருந்த ஜெயா ஏகாதசி விரதத்தினால அவங்களுக்கு பழைய சரீரம் கிருஷ்ணரோட கிருபையால் கிடச்சிது. ஒரு விமானம் வந்தது, அந்த விமானத்தில் ஏறி போனாங்க. தேவலோகத்துக்கு போய் இந்திரனை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கினாங்க. இந்திரன் வந்து எப்படி இதெல்லாம் நடந்ததுன்னு கேட்டப்போ அவங்க சொன்னது என்னென்னா, அவங்களே அறியாமல் இருந்த ஜெயா ஏகாதசியோட மகத்துவமும் கிருஷ்ணருடைய கிருபை மட்டுமே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உடனே இந்திரன் சொல்கிறான், கிருஷ்ணரையும் சிவனையும் யார் வந்து வழிபடுறாங்களோ அவங்கள நானும் வழிபடுவேன்னு சொல்லி அவனும் தலை வணங்குறான் அவங்க ரெண்டு பேருக்கும். இதுதாங்க இந்த ஜெயா ஏகாதசியோட கதை. இது வந்து பவிஷ்ய உத்தர புராணத்தில் இருக்குது. இந்த கதையை கேட்குறவங்களுக்கு அக்னிஷ்டோம ஹோமம் பண்ண பலனும், இந்த விரதத்தை நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான தான தர்மங்கள் செஞ்ச பலனும், பல முக்கிய கோயில்களுக்கெல்லாம் சென்ற பலனும், எல்லா புண்ணிய நதிகள்லையும் குளித்த பலனும் கிடைக்குமா. இதைத்தான் வந்து கிருஷ்ணர் யுதிஷ்டிரன்ட்ட சொல்கிறார். Hare Krishna.